திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் இரண்டு எஸ்பிக்கள் தலைமையில் ஆயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுதஜீவன் வழங்க கேட்கலாம். அமுதஜீவன், இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஷாமில் அகமது என்பவரின் இளைஞன் பள்ளிகுண்டா காவல் நிலையத்திற்கு வந்து எல்லைக்குட்பட்ட அணைக்கட்டு பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவரின் மனைவி தான் பவித்ரா காணாமல் போகிறார். தொடர்ந்து விசாரணை காவல்துறையினர் வந்து அழைத்து செல்றாங்க. விசாரணை போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உடல்நிலை குறைவாக ஏற்பட்டதால் சென்னை உள்ள அரசு மருத்துவமனைக்கு ஷமீல் அகமதை வந்து சேர்க்கப்படுறாங்க. அங்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி அவர் வந்து உயிரிழந்தார். இந்த இளைஞர் வந்து காவல் நிலையத்தில் இருந்து காவல்துறையினர்கள் வந்து தாக்கப்பட்டதாக உயிரிழந்தார். ஷமீர் அகமது உறவினர்கள் வந்து குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதில் வந்து ஷமீர் அகமது வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்கள், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கான வந்து ஒன்று சேர்ந்து ஜெய்சங்கர் நெடுஞ்சாலை மறியல் போராட்டத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஈடுபடும் போது போராட்டம் ஈடுபடும் போது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து கா பேருந்து காவல் காவல் வாகனங்கள் மற்றும் மதுபான கடை, தனியார் மருத்துவமனை மற்றும் கடைகள் உள்ளிட்ட சேதப்படுத்துறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு காவலர்கள் வந்து காயமடைகிறாங்க. இது தொடர்பான நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வழ ஏழு பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யப்படுறாங்க. இது காரணமாக திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமே அமர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் வந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட வெளியாகி உள்ளது. இது தொடர்பான திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இரண்டு எஸ்பி தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் எஸ்பி மற்றும் வேலூர் மாவட்ட மாவட்ட காவல் கண்காணி மயில்வாகன் ஆகியவர் தலைமையில் வந்து மாவட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்டவர் காவலர்கள் குவிக்கப்பட்டது என்று குறிப்பிடத்தக்கது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அமுதஜீவன்.